ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஐப்பசி மாதம். பொதுவாகவே இந்த மாதத்திலே வரக்கூடிய முதல் ஏழு நாட்களும் எனக்கு பிடித்தமான புனிதர்களையும் திருவிழாக்களையும் நினைவு கூறுகின்ற நாளாக இருக்கின்றது. அந்த வகையிலே ஐப்பசி மாதம் முதலாம் திகதி சின்ன திரேசாள் அவருடைய விழாவையும் அவவையும் நினைவு கூறுகின்றோம். தனது சிறு வயதிலிருந்தே ஒரு நற்செய்தி அறிவிப்பாளராகவும் ஒரு மறை சாட்சியாகவும் வர வேண்டும் என்பது திரேசாவினுடைய விருப்பமாக இருந்தது. கடவுளுடைய அருளாலே அவருக்கு குறிப்பிட்ட வயது வருகின்ற பொழுது கார்மேல் சபையினுடைய மறைந்த வாழ்வு வாழக்கூடிய ஒரு துறவியாக வார்த்தை பாடுகளை இறைவனுக்கு ஒப்பு கொடுக்கின்றார். அவருடைய வாழ்நாளிலே அவருடைய கூற்றாக இருந்தது, சிறிய பணிகளுக்கு பிரமாணிக்கமாக இருப்பதனூடாக ஒரு புனிதத்துவமான வாழ்வை நாங்கள் கண்டுகொள்ளலாம் என்பது. புரட்டாசி மாதம் முப்பதாம் திகதி ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு அவர் உயிர் துறக்கின்றார். இன்று மறைபரப்பாளரின் பாதுகாவலியாக அவர் நினைவு கூறப்படுகின்றார். ஐப்பசி மாதம் இரண்டாம் திகதி எம்மை பாதுகாக்கவும் வழிநடத்தவும் இறைவனால் எமக்கு தரப்பட்ட காவல் தூதர்களின் விழா. புனித ஜெரோம் காவல் தூதர்களை பற்றி இவ்வாறு சொல்லுவார்: ஒரு ஆன்மா விண்ணகத்திலே எவ்வளவோ மதிப்பு மிக்கது. அந்த ஆன்மாவையும் அதனை தாங்கும் உடலையும் கவனித்துக் கொள்வதற்காக இறைவனாலே எமக்கு காவல் தூதர்கள் தரப்பட்டிருக்கின்றார்கள். அவர்கள் இறை செய்தியை அறிவிக்கும் பணியாளராகவும் பங்கு புரிகின்றனர். எம்மை உடல் தீங்கிலிருந்தும் ஆன்மீக சோதனைகளிலே இருந்து மீட்டு காப்பதற்காகவும் எமது ஆன்மாவை பத்திரமாக இறைவனிடம் சேர்ப்பதற்காகவும் அக்கறை கொண்டு அவர்கள் எம்மை கவனிக்கின்றார்கள். ஆகவே அவர்களுக்கு விழா எடுத்து அவர்களை நினைவு கூர்ந்து அவர்களிடத்திலே எமக்காக செபிப்பது பிரதானமானது. ஐப்பசி மாதம் மூன்றாம் திகதி அன்னை தியோடர் கியூரின் அவர்களை பற்றி நாங்கள் நினைக்கின்றோம். பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த இவர் நற்செய்தி பணிக்காக அமெரிக்காவின் நியூயார்க் நகரை அடைகின்றார். கடுமையான குளிரிலும் பட்டினியிலும் வாட்டமுற்றாலும் தாய்மொழியாக பிரான்சிய மொழி இருந்தும் தன்னுடைய பணிக்காக ஆங்கில மொழியை மிகவும் கஷ்டத்தோடு கற்று அங்கே பல பாடசாலைகளை துறந்து கல்வி பணியாற்றுகின்றார். இறைவனின் பராமரிப்பு மீது தளராத நம்பிக்கை கொள்பவருக்கு எக்குறையும் நேராது என்பது இவரது அசையாத நம்பிக்கை. இவர் சிறுமியாக இருக்கும் பொழுதே துறவற வாழ்வில் ஆர்வம் கொண்டு தனது வீட்டிற்கு அருகிலிருக்கும் ஒரு பாறையில் இருந்து அதிக நேரம் செபிப்பார் என்று கூறப்படுகின்றது. தன்னுடைய செபத்தினூடாக தான் விரும்பிய வாழ்வை இவர் கண்டு கொண்டவர். ஐப்பசி மாதம் நான்காம் திகதி பிரான்சிஸ் அசிசியை பற்றி நினைவு கூர்ந்து கொண்டாடுகின்றோம். பொதுவாகவே நாம் அறிந்திருக்கக்கூடிய பிரான்சிஸ் அசிசி விலங்குகள் பறவைகளுடன் கதைத்தபடி கைகளில் மலர்களுடன் காட்சி தருவார். ஆனால் இவர் தனது இளமை காலங்களில் போர்களிலே ஆர்வத்துடன் பங்கெடுத்தவர்.
சிறைவாசத்தையும் உடல் வருத்தங்களையும் பொறுமையாக தாங்கியவர். பிற்பட்ட காலங்களிலே இறைவனுக்காக ஏழ்மை வாழ்வை தனது துணைவியாக்கிக் கொண்டு இறை திருச்சபைக்காக தன்னை முழுமையாக அர்ப்பணித்தார். நற்செய்தியின்படி இயேசு தமது சீடர்களை ஊரூராக சென்று நற்செய்தியை அறிவிக்கவும் நோய்களை குணப்படுத்தவும் அனுப்பினார் என்ற அழைப்பை தனதாக்கிக் கொண்டு இத்தாலி நாட்டிலே மறைபரப்பு பணியாற்றினார். இன்று இத்தாலி நாட்டின் பாதுகாவலராக அவரை வணங்குகின்றனர். திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் ஐப்பசி மாதம் பகிரப்பட்ட மறைபணியாளருக்காக செபிக்க எம்மை அழைக்கின்றார். திருப்பணியாளர்கள் மாத்திரமல்லாது திருமுழுக்கு பெற்ற ஒவ்வொரு பொதுநிலையினரும் மறைபணிக்காக தம்மை அர்ப்பணிக்க அழைப்பு பெற்றுள்ளனர். அவ்வாறு தம்மை அர்ப்பணித்த ஒவ்வொருவருக்காகவும் நாங்கள் செபிக்க அழைக்கப்படுகின்றோம். அவர்கள் எந்த வேலை செய்பவர்களாக இருந்தாலும் தம்மை முழுமையாக இறைபரப்பு பணிக்கு அர்ப்பணித்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு எம்முடைய செபத்தாலே பங்களிப்பு செய்ய திருத்தந்தை எம்மை அழைத்து நிற்கின்றார். எமது தனிப்பட்ட வாழ்வின் சிந்தனைக்கு வாழ்க்கையின் ஏதோ ஒரு இடத்தில் எமது வாழ்வுக்கான அர்த்தம் என்ன என்பதை நாங்கள் தேடிக்கொண்டே இருக்கின்றோம். கடவுள் எதற்காக என்னை படைத்தார்? எதற்காக நான் அனுப்பப்பட்டேன்? யாருக்காக நான் உழைக்கின்றேன்? யாருக்கு நான் உதவி செய்ய போகின்றேன் என்பது எல்லாருடைய வாழ்விலும் ஏதோ ஒரு இடத்தில் வந்து போகும் கேள்வி. இவையெல்லாம் என்னுடைய இருத்தலை, என்னுடைய தெரிவை நான் தெளிவாக கண்டுகொள்ள உதவி செய்கின்ற கேள்விகள். ஆகவே இந்த கேள்விகள் உங்களுக்கும் வந்தால் அதற்கு சரியான விடையை நாங்கள் இறைவனின் துணையோடு கண்டுகொள்வோம்.